அன்பு குழந்தைகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது ஒரு பாடலை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பதாக அந்த பாடலுக்கு தொடர்புடைய சில கேள்விகளை கேட்டு உங்களை ஆயத்தப்படுத்தி அந்த பாடலுக்குள்ளாக உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். முதலாவது கேள்வி, உங்களுக்கு பிடித்த உறவுகள் பெயர்கள் என்ன? மிக சரியாக சொன்னீர்கள். அப்பா, அம்மா, தம்பி, தங்கை, அக்கா, சில அழகான உறவுகள் பெயர்களை சொன்னீங்க. இதுல ரொம்ப மிகவும் நம்மளுக்கு மிகவும் பிடித்த உறவு எது என்று சொன்னால் அம்மா. இந்த அம்மா என்ற உறவை நாம் வேறு எப்படி எந்தெந்த வார்த்தைகள் சொல்லலாம்? போன்ற போன ஞாயிற்றுக்கிழமை கூட நம்ம அந்த தினமாக நாம் கொண்டாடினோம், அன்னையர் தினம், அன்னை என்று சொல்லலாம். இரண்டாவது கேள்வி, நம்மளுடைய தாய்மொழி என்ன? நம்மளுடைய தாய்மொழி தமிழ். ஆகவே நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடலுடைய தலைப்பு அன்னை தமிழே. இந்த அன்னை தமிழே என்ற இந்த பாடலை தான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த பாடலில் இருக்கக்கூடிய கருத்துக்களை நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பதாக இந்த பாடலை இயற்றியவர் யார், அவருடைய குணாதிசயங்கள் என்ன, அவருடைய சிறப்புகள் என்ன, அவர் ஏன் இந்த பாடலை எழுதியார் எழுதினார் என்பதை பற்றி நாம் அறிந்து கொண்டு அதற்கு பிறகு நாம் இந்த பாடலினுடைய கருத்துக்களை அறிந்து கொள்வோம் என்று சொன்னால் மிகவும் சிறப்புடையதாக இருக்கும். இந்த பாடலை இயற்றியவர் நா காமராசன். நாம் தமிழ் எழுத்துக்களை சரியாக உச்சரிக்க வேண்டும். காமராஜர் என்று உச்சரிக்க கூடாது. இவர் காமராசன், நா காமராசன். இவர் இவர் இவருடைய மனைவி, இவருடைய மகள், மகன், பேத்தி. அடுத்து நாம் பார்க்க இருப்பது இவருடைய பிறப்பு. நமக்கு எப்படி ஒரு தாய் தகப்பன் இருக்கிறார்களோ அதே போல அவர்களுக்கும் ஒரு தாய் தகப்பன் இருக்கிறார். அவர் பெயர் வந்து நாச்சிமுத்து லட்சுமி. நாச்சிமுத்து லட்சுமி அம்மையாருக்கு இவர் மகனாக நவம்பர் இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டிலே இவர் பிறந்தார். இவர் பணியாற்றிய துறைகள் மற்றும் சிறப்புகள் என்ன அப்படின்றத பத்தி நம்ம பார்க்க இருக்கிறோம். இவர் பணியாற்றிய துறைகள் வந்து இவர் கவிதை எழுதுவதில் மிகவும் சிறப்பு சிறப்பு பெற்றவர், பாடலாசிரியர், அதாவது திரைப்பட பாடலாசிரியர்.
எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் தான் இவரை முதன் முதலில் திரைப்படத்தில் பாடலாசிரியராக அவருடைய படத்திலே இவருக்கு வாய்ப்பளித்தவர். நிறைய பாடல்களை எழுதியிருக்கிறார். பல்லாண்டு வாழ்க, இதய கனி, இதய கோவில் போன்ற நிறைய படங்களை படங்களுக்கு இவர் பாடலாசிரியராக இருந்திருக்கிறார். நிறைய பாடல்களை இயற்றிருக்கிறார். சிறந்து விளங்கியவர். அதில் மிகவும் சிறப்பாக இரண்டு பாடல்கள் என்று சொன்னால், ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்ச நான் பூவாகி நானா பாடலையே நீதான் பாட வச்ச, நானா பாடலையே நீதான் பாட வச்ச, மந்திர புன்னகையோ மஞ்சள் நிலவோ கண்ணே கண்ணே. இந்த பாடல்கள்லாம் நாம் இன்றளவுக்கும் கேட்கும் பொழுது மிகவும் இனிமையானதான இனிமையான ஒரு பாடலாக இருக்கிறது. அப்படிப்பட்ட சிறந்த பாடல்களை இவர் இயற்றியவர். அது மட்டுமல்ல, இவர் வந்து கல்லூரியில படிக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறைக்கு சென்றவர். அடுத்து நாம் பார்க்க இருப்பது இவர் வாங்கின விருதுகள் என்னென்ன. இவர் வாங்கிய விருது பாருங்க, கலைமாமணி விருது. கலைமாமணி விருது வந்து இயல் இசை நாடக மன்றம் இவருக்கு வழங்க ஆண்டுதோறும் வழங்கக்கூடிய விருதுகள். அதுல சிறப்பான விருதுகள் கலைமாமணி விருது இவர் பெற்றிருக்கிறார். இரண்டாவது சிறந்த பாடலாசிரியர் விருது. இவருடைய பாடல்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று சொன்னால் புரட்சிகரமான ஒரு பாடலாக இருக்கும். அதாவது பழமையாக இருந்த பாடலிலே இவர் வந்து ஒரு புரட்சியை கொண்டு வந்தவர், எழுச்சியை கொண்டு வந்த பாடலை கேட்கும் பொழுதே ஒரு புரட்சியும் எழுச்சியும் மக்களுக்குள்ளாக உண்டானது. ஆகவேதான் இவருக்கு சிறந்த பாடலாசிரியர் அப்படி என்றப்பட்ட விருதும் வழங்கப்பட்டது. உதாரணத்துக்கு பாருங்க, மந்திர புன்னகையோ, அதாவது அந்த மந்திர புன்னகை, அந்த அந்த புன்னகையில ஒரு மந்திரம் இருக்கிறது. அது ஒரு குழந்தையினுடைய சிரிப்பிலே நம்ம எவ்வளவுதான் நம்ம கவலையோடு கஷ்டத்தோடு கூட இருந்தோம்னா அந்த குழந்தையினுடைய சிரிப்பை பார்க்கும் பொழுதே அது நம்மளுடைய நமக்குள்ள இருக்கிற அந்த கஷ்டம் தானா விலகி ஓடிடும். அப்போ உன்னுடைய சிரிப்புல என்ன ஒரு மந்திரம் வச்சிருக்க, அதுதான் அந்த பாடலுடைய அழகா அந்த அந்த ஒரே வரியில அவர் சொல்லியிருக்கார் பாருங்க, மந்திர புன்னகையோ. ஆகவே அப்படிப்பட்ட சிறந்த பாடலாசிரியர். ஆகவே தான் அவருக்கு சிறந்த பாடலாசிரியர் விருது வழங்கப்பட்டிருக்கிறது. பாவேந்தர் பாரதிதாசன் விருதும் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழக அரசால் அவருக்கு வழங்கப்பட்டக்கூடிய சிறப்பு விருதுகள். இவருடைய மறைவு காமராசர் அவர்கள் மே இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி பதினேழாம் தேதியில் இவர் காலமானார். இவர் கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் இவர் இவர் உயிரோடு இருந்து பல பாடல்களை இயற்றியிருக்கிறார், பல கவிதைகளை இயற்றியிருக்கிறார்.
இப்படிப்பட்ட சிறப்புமிக்க புலவர் எழுதிய பாடல் தான் உங்களுடைய பாட புத்தகத்தில் பாடலாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பாடலுடைய கருத்துக்களை தான் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். இதுவரைக்கும் நாம் பார்த்தது ஆசிரியர் குறிப்பு. இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது பாடலுடைய பாடலும் பாடலுடைய கருத்துக்களையும் நாம் பார்க்க இருக்கிறோம். அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே. அன்னை தமிழே, தமிழை அவர் எது எவ்வாறு சொல்கிறார்? அன்னையோடு கூட ஒப்பிட்டு சொல்கிறார். என் அன்னையாகிய தமிழே, என் அன்னையாகிய தமிழ். ஒரு அன்னையினுடைய சிறப்பு என்ன? அன்னை என்ன பண்ணுவாங்க? நம்மளை வளர்ப்பாங்க, சாப்பாடு ஊட்டுவாங்க, நம்ம தூங்க வைப்பாங்க, பாதுகாப்பாங்க, பத்திரப்படுத்தி வச்சுக்குவாங்க, நம்ம மேல அன்பா இருப்பாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த அன்னையை அவர் தமிழோடு கூட ஒப்பிடுகிறார். நீதான் என்னுடைய அன்னை தமிழே, நீதான் என்னுடைய அன்னை, நீதான் என்னுடைய அம்மா, நீதான் என்னுடைய தாய் அப்படி என்று சொல்லி தமிழை தன் அன்னையோடு கூட ஒப்பிட்டு சொல்கிறார். இரண்டாவது காரியமாக என் ஆவி கலந்தவளே. ஆவி என்று சொன்னால் என்ன? நம்ம இட்லியில இட்லியை நம்ம பாத்திரத்துல வேக வைக்கும் பொழுது வருகிறது அந்த ஆவியா? அந்த ஆவி அல்ல. ஆவி என்று சொன்னால் நம்மளுடைய உயிர். நம்மளுடைய உயிர். இந்த உடலுக்கு உயிர் என்பது மிகவும் அவசியம், மிகவும் அவசியம். உயிர் இல்லை என்று சொன்னால் நாம் இறந்து விட்டோம் என்று சொல்லுவார்கள். ஆகவே இந்த உயிருக்கு, இந்த உடலுக்கு உயிர் மிகவும் அவசியம். அது போலத்தான் அவர் என்ன சொல்றார்? தமிழை, தமிழ் மொழியை என் உயிரோடு கலந்தவர். நான் இறந்துட்டேன்னா அந்த தமிழ் மொழி இறந்துடும். என் உயிரோடு கூட என்னையும் தமிழ் மொழியும் பிரிக்க முடியாது. நாங்களாம் எப்படி என் தமிழ் மொழி என் உயிரோடு கலக்கிற கூட கலந்திருக்கிறது என்று சொல்லி சொல்கிறார். அதுதான் இரண்டாவது, என் ஆவி கலந்தவளே. என் ஆவி என்று சொன்னால் என் உயிரோடு கூட கலந்தவளே. முதலாவது அன்னை தமிழே, தமிழை அன்னையாக சொல்கிறார். இரண்டாவது என் உயிரோடு கூட கலந்த தமிழா தமிழ் மொழியே அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாவது என்னை வளர்ப்பவளே. என்னை வளர்ப்பவளே என்று சொன்னால் என்ன? என்னை வளர்ப்பவள் தமிழ் மொழிதான் என்னை வளர்த்தது. இப்பொழுது நான் ஒரு சிறிய ஒரு மாணவனாக இருந்தேன், இன்றைக்கு நான் ஒரு ஒரு ஆசிரியராக இருந்தேன், இன்னைக்கு நான் ஒரு முனைவர் பட்டம் பெற்று பெற்றிருக்கிறேன். அப்படி கூட இந்த வளர்ச்சிக்கு காரணம் என்ன? ஒவ்வொரு படிநிலைகளாக நான் வளர்ந்து கொண்டே வந்திருக்கிறேனே, இந்த வளர்ச்சிக்கு என்ன காரணம் என்று சொன்னால் இந்த தமிழ் மொழிதான். இந்த தமிழ் மொழிதான் இப்படிப்பட்ட சிறப்புகளையும் இப்படிப்பட்ட விருதுகளையும் வாங்குவதற்கு எனக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்தது என்ன என்று சொன்னால் இந்த தமிழ் மொழிதான். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மொழிதான் என்னை வளர்த்தது. நான்காவது பார்த்தீங்கன்னா என்னில் வளர்பவளே, எனக்குள் வளர்பவளே. தமிழ் மொழியை நான் கற்க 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 எனக்குள் நான் கற்று அதில் புலமை பெறும் பொழுது தமிழ் மொழி எனக்குள்ளாகவும் புலமை பெறுகிறது. என் மூலமாக தமிழ் வளர்கிறது. ஆகவே என் எனக்குள் இருந்து என்னையும் வளர்க்கின்றார், எனக்குள்ளும் வளர்கிறார் தமிழ் மொழி அப்படின்னு சொல்லி புலவர் அழகாக இந்த பாடலை பாடியிருக்கிறார். பாருங்க, அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே, என்னை வளர்ப்பவளே, என்னில் வளர்பவளே, என்னை வளர்க்கக்கூடியவளே, எனக்குள்ளாக நீ வளர்பவளே என்று சொல்லி அவர் அழகாக கூறுகிறார். அடுத்தது உன்னை புகழ்வதற்கே.
உன்னை புகழ்வதற்கே, உன்னை புகழ்ந்து பாடுவதற்கே, உன்னை புகழ்ந்து சுமப்பதற்கே, உன்னை எங்கெல்லாம் நான் செல்கின்றேனோ அங்கெல்லாம் தமிழ் மணம் வீசுகிறது. நான் எந்த இடத்துக்கு நான் போகிறேனோ அந்த இடத்துல எல்லாம் நான் தமிழ் மொழியை பற்றி நான் பேசுகிறேன். ஆகவே உன்னை புகழ்ந்து பேசுகிறேன். நான் யாரை புகழ, தமிழ் மொழியை நான் புகழ்ந்து பேசுறதுக்கு தான் இந்த உலகிலேயே நான் பிறப்பெடுத்திருக்கிறேன். இந்த உலகிலேயே நான் குழந்தையா நான் பிறந்து வளர்ந்து இவ்வளவு பெரியவனா நான் வந்திருக்கிறேன்னா அதுக்கு காரணம் என்னன்னா, உன்னை புகழ்ந்து பேசுவதற்காக, உன்னை புகழ்ந்து பாடுவதற்காக, உன்னை புகழ்ந்து நான் கவிதை எழுதுவதற்காகத்தான் நான் பிறப்பெடுத்திருக்கிறேன். நான் ஜென்மமாக நான் மனிதனாக உருவெடுத்திருக்கிறேன் என்று சொல்லி அழகாக தன்னுடைய உள் உணர்வுகளை அவர் தெளிவாக இதில் குறிப்பிடுகிறார். அடுத்தது சொல்லில் விளையாட, சொற்களிலே விளையாடுவதற்கு எதுகை மோனை, இயல்பு போன்ற சொற்களிலே, இலக்கண சொற்களிலே நான் விளையாடுவதற்கு, தமிழிலே விளையாடுவதற்கு எனக்கு சொல்லி தந்தவள் நீதான். சொல்லி தந்தவளே, சொல்லில் விளையாட, சொற்களில் விளையாட எனக்கு சொல்லி கொடுத்தவள் யார் என்று சொன்னால் இந்த அன்னை தமிழ்தான். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்தவர்கள். அடுத்தது சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே. அதாவது எந்த வார்த்தைகளில தமிழ் மொழியை நான் புகழ்ந்து சொல்வேன், உம்மை புகழ்வதற்கு என்கிட்ட வார்த்தைகளே இல்லையே, நான் எல்லா வார்த்தைகளும் சொல்லி உன்னை நான் புகழ்ந்து விட்டேன், இன்னும் நான் புகழ்ந்து நெஞ்சார புகழ வேண்டும் என்று சொன்னால் எனக்குள்ளாக என்ன இல்லை, இன்னும் எனக்கு வார்த்தைகள் இல்லை, இன்னும் என்ன வார்த்தைகள் கோப்புகளை சேர்த்து உம்மை நான் புகழ்ந்து சொல்லணும் அப்படின்னு சொல்வதற்கு என்கிட்ட சொல்ல முடியலையே, உனக்கு எந்த சொற்களிலும் உன்னுடைய புகழை எனக்கு விவரித்து சொல்ல முடியல, அவ்வளவு அவ்வளவு தெவிட்ட தெவிட்ட தெவிட்டாத தேன் இனிப்பாக இன்பமாக நீ இருக்கிறவர் தமிழ் மொழி அப்படின்னு சொல்லி தமிழ் மொழியினுடைய சிறப்பை மிகவும் மிகவும் சிறப்பாக இவர் கூறுகிறார். அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே, அன்னையாகிய தமிழே என் உயிரோடு கூட கலந்திருக்கிறவளே, என்னை வளர்ப்பவளே, என்னை வளர்க்கின்றவளே, நான் இப்படி உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறேன்னா அதற்கு காரணம் தமிழ் மொழி. அப்படி என்னில் வளர்பவளே, எனக்குள்ளாக நீ வளர்ந்து கொண்டிருப்பவளே, உன்னை புகழுவதற்கே உலகில் பிறப்பெடுத்தேன், உன்னை புகழ்ந்து கூறுவதற்கு தான் இந்த உலகத்திலே நான் பிறப்பை எடுத்திருக்கிறேன். சொல்லில் விளையாட சொல்லி தந்தவளே, சொற்களில் விளையாடுவதற்கு எனக்கு கற்றுக் கொடுத்தவள் நீதான். அடுத்தது சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே, இந்த சொல்லில உனது புகழை என்னால சொல்லவே முடியலையே, விவரித்து சொல்லவே முடியல, அவ்வளவு அவ்வளவு சிறப்பு வாய்ந்த மொழி என்னுடைய தமிழ் மொழி, தாய்மொழி அப்படின்னு சொல்லி சிறப்பாக சொல்லுகிறார். இந்த பாடலை உங்களுக்கு நான் பாடல் வாயிலாகவும் சொல்லிக் கொடுக்க இருக்கிறேன். எப்பொழுதுமே நம்ம கேட்கும் பொழுது பாடல்கள், திரைப்பட பாடல்களை கூட இரண்டு முறை மூன்று முறை நாம் கேட்கும் பொழுது அது சுலபமாக மனப்பாடம் செய்து விடுகிறீர்கள். அதே போலத்தான் இதை ராகத்தோடு கூட பாடும் பொழுது நாம் சுலபமாக மனப்பாடம் செய்து கொள்வதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும். அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே, அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே, என்னை வளர்ப்பவளே என்னில் வளர்பவளே, என்னில் வளர்ப்பவளே, என்னில் வளர்பவளே, அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே, உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தேன், சொல்லில் விளையாட சொல்லி தந்தவளே, சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே, அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே, அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே. இந்த பாடலை நாம் பாடல் வழியாக கற்றோம். இப்பொழுது இந்த பாடலில் இருக்கக்கூடிய புதிய எழுத்துக்கள், கடினமான எழுத்துக்கள் என்ன என்பதை நாம் கற்றுக்கொள்ளலாம். கலந்தவளே, கலந்தவளே, க ல இன் த வ லே, கலந்தவளே. பிறப்பெடுத்தேன், பி ர இப் பே டு இத் தே இன், பிறப்பெடுத்தேன். சொல்லில், சோ இல் லி இல், சொல்லில். நாம் தமிழ் எழுத்துக்களை உச்சரிப்புகள் சரியாக உச்சரிக்க வேண்டும். ஆவி, ஆ வி, ஆவி. உலகில், உ ல கி இல், உலகில். எண்ணில், ஏ இன் நி இல், எண்ணில். சொல்ல முடியலையே, சோ இல் ல சொல்ல, மு டி ய லை ஏ, சொல்ல முடியலையே. வளர்ப்பவளே, வ ல எ இப் ப வ லே, வளர்ப்பவளே. புகழ், பு க இழ், புகழ். விளையாட, வி லை யா ட, விளையாட. மீண்டும் ஒரு முறை, கலந்தவளே, பிறப்பெடுத்தேன், சொல்லில், ஆவி, உலகில், எண்ணில், சொல்ல முடியலையே, வளர்ப்பவளே, புகழ், விளையாட. இவைகள் இந்த பாடலில் இருக்கக்கூடிய கடினமான சொற்கள். இவைகளை மீண்டும் மீண்டுமாக நாம் படிக்கும் பொழுது, எழுத்து கூட்டி நாம் படிக்கும் பொழுது எழுத்து பிழை இல்லாமல் நாம் எழுதலாம். ஆகவே தான் எழுத்து கூட்டி படிப்பதற்காக சொல்லி கொடுத்திருக்கிறேன். இதை நீங்கள் வீட்டிலே சென்று நீங்க என்ன பண்ணுங்க, படித்து எழுதி வாருங்க. இது உங்களுக்கு அந்த இந்த பாடலை படிப்பதற்கு உங்களுக்கு இலகுவாக இருக்கும்.
ஆகவே நீங்கள் இன்றைக்கு சென்று நான் பாடல் வழியாக கற்றுக் கொடுத்ததை பாடல் வழியாக கற்று நாளை தினத்துல வந்து நாம் பாடலை நாம் இங்கே பாடுவோம். சரிங்களா? இந்த பாடல் இன்றைய வகுப்பு இனிதே முடிவடைந்தது. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.